ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் முதியோரின் பசி போக்கும் தம்பதி தேவி சித்ரா விஜயகுமார். காலைல வழக்கம் போல் எந்திரிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. அடுத்து இந்த வாரம் இரநூத்தி தொண்ணூற்றி ஐந்தாவது வாரம். இந்த வாரத்துக்கான சமையல் செய்ய ஆரம்பிக்கலாம். வாங்க பார்க்கலாம்.
வணக்கம். வந்துட்டாருங்களா? சரி சரி தாத்தா, இந்தாங்க. நன்றி.
அது வச்சிடலாம். எங்கே போயிட்ட?
சரி சரி பரவாயில்ல, கொடுத்துட்டு போ.
அது அவர் ஒய்
இந்தாங்க. நன்றி.
வரேங்க.
எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேம்மா.
இந்தாங்க தாத்தா, சாப்பிடுங்க. ஒரு பேக்கெட் போதுங்களா? என்ன பேக்கெட் தரவா சாப்பாடு உங்களுக்கு?
அவன் இருக்கிற வரலன்னு தெரியல.
இல்லை, உங்களுக்கு போதுமான்ற.
எனக்கு
சாப்பிட்டு
இந்தாங்க, எல்லாம் குத்துருங்க. ஆ, அவர் ஓடி வருவார் சாப்பாட்டுக்காக, அவரை குத்துருங்க.
சரி சரிம்மா.
ஆ,
சரியா வரேன். இந்தா, இந்தா.
வரேங்க, நன்றி.
வணக்கம் ஐயா. நன்றி.
Thanks.
சாப்பாடு சாப்பிடுங்க. வணக்கம் ஐயா.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிடுங்க.
நன்றிங்க. நன்றி.
நல்லா இருக்கீங்களா?
ஆ
ஆ அதுதான் யோசிச்சேன், எப்படி இவர் தூக்கிட்டு வராரு அப்படின்னு.
சரிங்க.
இந்தாங்க சாப்பிடுங்கண்ணா.
ஆ பார்த்து பத்திரம்.
வேற ஏதாவது வேணும்னா சொல்லுங்க.
வண்டிங்கள்ல வண்டிங்கள்ல போறீங்க, பார்த்து பத்திரம்.
வேற ஏதாவது வேணும்னா சொல்லுங்க. அப்புறமா ஏதாவது வேணும்னா சொல்லுங்க.
வேற ஏதாவது வேணும்னா கேளுங்க, வாங்கி தரோம். சரிங்களா? ஆ சரிங்களா?
பத்திரம் பத்திரம்.
வணக்கம்மா வணக்கம்மா. இந்தா சாப்பிடுங்க. தாத்தா கொடுத்துட்டு ஆ வரட்டுங்களா?
வரேன். தாத்தா கொடுத்துட்டேன். பாட்டி சாப்பாடு சாப்பிட்றீங்களா?
இந்தாங்க பாட்டி. பார்த்து பார்த்து. இந்தாங்க. நன்றி.
பார்த்து பத்திரம்.
இந்தாங்க. ஒரு நிமிஷம் ஐயா.
எடுத்துட்டு எடுத்துட்டு
இந்தாங்க. ஒரு நிமிஷம் இருங்க.
அந்த தாத்தா வாங்கி தரேன்.
வாங்கிட்டாரு வாங்கி.
ஆ சரி.
இந்தாங்க.
Thanks அம்மா. நாங்க அங்க பார்த்தோம், நீங்க இல்ல.
நன்றிங்க. நன்றி நன்றி. கொடுத்துருங்க.
தாத்தா தாத்தா நான்டா. இந்தாங்க சாப்பாடு. ஆ நான் தான் நான் தான். ஆ ஆ ஆ நல்லா இருக்கா? சரி சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க தாத்தா. இந்தாங்க இந்தாங்க கேட்கணும். ஆ உட்காருங்க. ஆ உட்காருங்க உட்காருங்க. நான் எது நீங்க உட்காருங்க நீங்க உட்காருங்க. பார்த்து உட்காருங்க பார்த்து உட்காருங்க.
இடிச்சுக்க பாருங்க.
ஞாதிய மாட்டீங்க புதலாம வரீங்க வீட்டில் குத்துறீங்க
தாத்தா வீட்டில் வீட்டில். ஆ ஆ ஆ
அல்ல என்ன கொடுப்பாங்க வயசான ராஜன்
ஆ ஆ
கேக்கு ஓட்டாம பையன்
சாப்பிடுங்க தாத்தா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்தாங்க சாப்பிடுங்க. ஆ ஆ தாத்தா.
கூப்பிட்றா.
கேக்கு
ஆ சொல்லுங்க தாத்தா.
தண்ணி வச்சியா?
ஆ வச்சுட்டேன் வச்சுட்டேன் தாத்தா. நன்றி தாத்தா, நன்றி தாத்தா. ஆ நல்லா இருக்காரு, நல்லா இருக்காரு, நல்லா இருக்காரு. சரி தாத்தா, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சரி வரேன் தாத்தா.
நான் போயிட்டாமா பாத்து வெயிலுமா போய் ஓட்டு ஓட்டு போங்க.
ஆ நன்றி தாத்தா, நன்றி தாத்தா, நன்றி தாத்தா. சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க. உட்காருங்க உட்காருங்க. நன்றி. சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க. தாத்தா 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 தாத்தா, இந்தாங்க தாத்தா சாப்பாடு வைக்கட்டுமா? கேசரி இருக்கு, சாப்பிடுங்க என்ன. நன்றி தாத்தா. ஐயா இந்தாங்கய்யா சாப்பாடு. நன்றி நன்றி. வணக்கம் ஐயா.
ஆ ஆ இந்தாங்க. இந்தாங்க. நன்றிம்மா, நன்றி நன்றி நன்றி. எடுத்து வரையா.
நன்றி ஐயா. என்னங்க நன்றி ஐயா. வரேன் வரேன். நன்றிம்மா. நன்றி நன்றிம்மா. எல்லாம் அதே வண்டிதான் ஐயா. நீங்க சரியா கவனிச்சிருக்க மாட்டீங்க. வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஆ, கண்ணாடி போடுங்க. பத்துமா? வரையா பத்துமா? டைம் ஆயிடுச்சு. மீதி இப்ப இருக்கேன். எடுத்துட்டு லட்டார எடுத்துறேன். இடம் பத்தலையா? அதான் ஃபுல்லா இருக்குதா? தூக்கிட்டு வர மாட்டேன். நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
தேங்க்யூமா.
நல்லா இருக்கீங்களா?
Sorry for the delay, little bit late. Very very sorry.
அது இந்த ரெண்டு கை அம்மா அப்பாவுக்கு வேணும்.
கண்டிப்பா
இல்ல கட்டி அவுட் வேணும், நம்மளுக்கு இல்லை.
கண்டிப்பா கண்டிப்பா. கரெக்டுமா?
How the family now doing?
Ah yes, fine.
Fine. Chalo, take care. My leg is medium, okay.
Now it's okay. Super super.
Complete.
You want any chappal?
No, no, I got no problem. I bought, I bought one chappal.
Okay okay. If you want anything please tell me. Share me friendly. Okay.
Yeah, yeah. I, <laughs> I see, the white I don't want to take.
<laughs>
But uh, your family, your children are happy, na, that's a blessing for me actually. அது கடவுள் எங்கன்னா எப்படி எப்படி கொடுக்குது நீ கிளம்பி சொல்லு.
Yes yes. கண்டிப்பா கண்டிப்பா. அவ்வளோதான். என்ன இருக்கு? ஒன்றும் இல்லை. போகும்போது ஒன்றும் எடுத்துட்டு போக போகிறதில்ல.
இல்லை, வந்து you have to go empty hand with love and affection.
happy, அவ்வளோ. Yes, hundred percent.
Jackpot.
Thank you so much. <laughs> Sorry, bye.
Thank you thank you thank
என்ன எங்க மீதி காணுமா? திருப்பி நின்று இறங்கி வண்டியை ஸ்டார்ட் பண்ணோம், அதுக்காக தான். நன்றி ஐயா, நன்றி. Thank you. இந்தாம்மா.
தெரியலையா?
ஆமா, நன்றிம்மா. நன்றி நன்றி. பார்த்து நன்றிம்மா நன்றிம்மா. சாப்பிடுங்க.
இருக்கீங்களா? பரவாயில்ல, நல்லா இருக்கு. உங்களுக்கு ஈஸியா இருக்கும்.
அந்த வண்டி
சரிங்க,
ரொம்ப நன்றி.
ஆ சரி.
Thanks. வரட்டுமா? ஆ வர வர இருக்கு, வர வர வர.
இந்த பக்கம் இந்த பக்கம் தள்ளு. அப்படியே அப்படியே அப்படி தள்ளட்டும்.
ஆ கொடுங்க.
அப்படியே
வரட்டுமா?
வரமாமா?
வரேன்.
நன்றிங்கண்ணா.
ஏதாவது வேணா சொல்லுங்க.
ஆ சரிண்ணா.
நன்றி.
Super.
ஐயா
ஐயா நல்லா இருக்கீங்களா? நல்லா தூக்கமா?
நல்லா இருக்கு ஐயா. இல்லை இல்லை
எழுப்பிட்டோமா?
இல்லை இல்லை
சரி சரி, சாப்பிடுங்க.
ஐயா அம்மாங்க
இங்கதான் இருக்கேன், இங்கதான் இருக்கேன்.
அம்மா இங்கே தான் இருக்காங்க.
இவ்வளோதான் கேட்டு இருக்காங்களே.
அப்படியா?
இல்லை அம்மா
ஆ சரி சரி. எங்க மற்றவங்க எல்லாம் காணோம்.
இன்னைக்கு சண்டே இல்லை சார்.
ஆமா, நீங்க சாப்பிட்றீங்களா?
இல்லை இல்லை
ஆ கொடுங்க ஐயா.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி
நான் சொல்லலாம்.
ஐயோ இருக்கட்டும், பரவாயில்ல. யாரு என்ன சொல்ல, சந்தோஷம் சந்தோஷம்.
நன்றிங்க நன்றி.
ஐயா ஆட்டோக்கார் கொடுத்துட்றேன் ஐயா.
ஆட்டோக்கார்
என்னங்க ஆட்டோக்காருக்கு இப்படி வச்சுட்டுமா?
வச்சுருங்க ஐயா. ஆ வாங்க.
கேசரி இருக்கு, சாப்பிடுங்க.
ம்
ஸ்வீட் சாப்பிடுங்க. என்னங்க எப்படி இருக்கு?
Super.
Thank you.
நம்ம ஐயா ஐயா
நான் வரேன்னு சொன்னேம்மா, பரவாயில்ல வாங்க. தாத்தா பசியோட உட்காந்துட்டு இருக்கோம், குத்துட்டு ஓடி வர அப்படின்னு. நன்றிம்மா, தரேன். நன்றி.
சோறு வந்துட்டு வந்துட்டு இப்பதான் வந்துட்டு இன்னும் வரல.
ஆ இப்பதான் சாப்பாடு வரும். சரிம்மா, நல்லதும்மா. தரேம்மா. இப்போ முடிச்சு முடிக்கும் போது எத்தனை தர முடியாது, அந்த கொடுக்கும் போது நான் கொடுக்குறேன்.
நாங்க எங்க போயிட்டு இருக்கீங்க?
எங்க கூப்பிட்டு போற எங்க வீட்டுக்கு போய்
தாத்தா குத்துருங்க. ஆ தாத்தா தாத்தா இந்தாங்க தாத்தா. அப்படியே வச்சுட்டுமா? படுங்க படுங்க, நீங்க படுங்க. அப்படியே வைக்கிறேன், சாப்பிடுங்கண்ணா.
வரேன், கூப்பிட்றேன்.
நன்றி தாத்தா.
போட்டோ எடுக்கணுமா? கம்பல்சரி எடுக்கணும். இவரோட அன்புக்கு அளவே இல்லைங்க. எப்பவுமே சாப்பாடு கொடுத்த உடனே போட்டோ எடுத்துருங்க அப்படின்னு. நிறைய பேர் போட்டோ எடுக்காதீங்கன்னு வர, ஆனா இவர் வந்து எடுங்க என் போட்டோ எடுங்கப்பா எடுங்கப்பா அப்படின்னு. கியூட் இவரு.
ஹாஸ்பிட்டல் போகலாம்.
என்னாச்சு?
நோய் வலி ரொம்ப பத்து இது
ஏன் என்னாச்சு? சூடா? சரி, நல்ல மருந்தா வாங்கி சாப்பிடுங்க சரியா?
நான் பத்து பத்து பார்ப்பேன்.
நான் பத்திரமா கூப்பிட்டு போறேன். நன்றி, சாப்பிடுங்க, உடம்பு பார்த்துக்கங்க சரியா? Thanks.
ஆட்டுக்கு பாரா
அடுத்த வாரம் இல்லையா? சரி போயிட்டு வாங்க. மருந்து ஏதாவது வேணா சொன்னா வாங்கி தரேன் சரியா?
அது ரெண்டு வாரம் ஆகும்.
ரெண்டு வாரம் ஆகுமா? அட்மிட் ஆக போறீங்களா?
ஐயோ, எந்த ஹாஸ்பிட்டல்ல?
சிஎஸ்சிப்பா.
ஜிஹெச்லையா? சரி, அட்மிட் ஆகிட்டு எனக்கு எதாவது வேணுமா? அட்மிட் ஆகிட்டு எதாவது வேணுமா?
ஏதோ வேணாப்பா, நான் வாங்கிக்கிறேன்.
சரி, எதாவது வேணும்னா எனக்கு சொல்லுங்க.
இல்லை இல்லைப்பா, நான் வாங்கிக்கிறேன்.
யாரா இருக்காங்களா?
யாரும் இல்லைப்பா.
அப்புறம் எப்படி எதுவும் வாங்கிப்பீங்க?
நான் அப்படியே நான்
ஃபோன் நம்பர் எதாவது இருக்கா?
நம்பர் இல்லைப்பா.
நான் கூப்பிடலான்னா என்ன பண்ணுறது?
அதுதான் மூணு வாரம் ஆகும்.
மூணு வாரம் ஆகுமா? எந்த ஜென்ரலில் எந்த ஹாஸ்பிட்டலில்? ஜிஹெச்சில்?
சிஎஸ் இல்லைப்பா.
எதில்? ஜிஹெச்சில்? ஜிஹெச்சில் ஓகே. எந்த வார்டு?
ஆ, அப்போ அப்போ அது பண்ண தான் தெரியும்.
எனக்கு அட்மிட் ஆகிட்டு சொல்கிறீங்களா?
ரெண்டு மூணு நாளில் போட்டு வரேன்.
ஆ சரி, ஓகே. நான் நம்பர் தரேன். அட்மிட் ஆகிட்டு எதாவது வேணும்னா சொல்லுங்க. சரியா? எதாவது வேணும்னா வாங்கிட்டு தரேன். வரட்டுமா?
அம்மா பத்து வயசுமா.
அழுகாத, அழுவாதீங்க, அழுவாதீங்க. நான் இருக்கிறேன். நான் ஏதாவது வேணும்னா சொல்லுங்க, நான் பண்ணி தரேன். சரியா? அழுகாதீங்க.
அம்மா பத்து வயசுமா.
கடவுள் இருக்காரு. சரியா?
உடம்பு பார்த்துக்கோங்க. ஆ,
கடவுள் எல்லா ரூபத்திலும் ஹெல்ப் பண்ணுவாரு.
உடம்பு சரியாயிட்டு வாங்க.
ஏதாவது ஒரு ரூபத்துல ஹெல்ப் பண்ணுவாரு. அழுகாதீங்க.
உடம்பு சரியாயிட்டு வாங்க, சரியா? ஒன்றும் ஆகாது, சரியா?
நான் வரேன், எப்படியாவது வந்து உங்களை பாத்துறேன். சரியா?
நாங்க வந்து போவோம்.
அழுகாதீங்க.
வருத்தப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, அழுகாதீங்க. சாப்பிடுங்க, போங்க.
சிரிக்கிறார் உங்களை பார்த்த உடனே.
ஆ
சிரிக்கிறார் உங்களை பார்த்த உடனே. ஆ, லேட் ஆயிடுச்சு சார். அதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு போயிடுவோம்ல, முடிச்சிட்டு வரோம், லேட் ஆயிடுச்சுன்றது.
ஆ சரிங்க, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இங்க இன்னொருத்தர் உக்காந்துருந்தாரு.
Thank you தேங்க்யூப்பா.
நன்றி நன்றி.
அதான் அவர் போயிட்டாரு, மணி ஆகி போச்சு.
அப்படியா?
காலைல இருந்து ஒன்றும் சாப்பிட்டேன்.
ஐயோ, உங்களுக்கு நைட்டுக்கு இந்தாங்க, நைட்டு வச்சு நான் இருக்கு தரேன்.
போயிட்டாரு. நைட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம்
நாங்கள் நைட்டு வச்சுக்கோங்க.
ஆ thank you thank
போகும்போது வேணா கொடுத்துட்டு போயிடும். ரோடு கிராஸ் பண்ணிட்டு செருப்பு வேணுமா?
you. செருப்பு அட்லீஸ்ட்.
என்ன சைஸு?
ஆமாம், நீங்கள் குட்டியில் ஒரு வாட்டி எப்படி என்ன நம்பர்
ஆமா ஆமா, முன்னாடி கொடுத்தோம் அதே மாதிரி.
எப்படி ஒன்று
சரி ஓகே. எட்டாம் நம்பரா? வாங்கிட்டு வந்து தந்துடுறேன். கேளுங்க, எதுனாலும் கேளுங்க.
சார்?
எதையா வாங்கிட்டு வந்து தரேன், வாங்கிட்டு வந்து தரேன். ஆ அடுத்த வாரம் வரும்போது வாங்கிட்டு வந்து தரேன். நன்றியா.